தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அளப்பெரும் காதல், அதிலே உருவாக்கப்பட்ட ஒரு கவிதை, அதை பாடலாக கீதமாக இசைக்கப்படுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா, பூமணக்கும் உங்கள் ரௌலா கண்ணால் நான் தழுவேனா. நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா, பூமணக்கும் உங்கள் ரௌலா கண்ணால் நான் தழுவேனா. நபி உம்மை காணத்தான் என் ஜீவன் வாழுது, விடுகின்ற மூச்செல்லாம் உம் வதனம் தேடுது. நபி உம்மை காணத்தான் என் ஜீவன் வாழுது, விடுகின்ற மூச்செல்லாம் உம் வதனம் தேடுது. நபி உம்மை காணாமல் வாழ்வும் அது வலிக்கிறது, விடுகின்ற மூச்செல்லாம் கசப்பாக தெரிகிறது. நபி உம்மை காணாமல் வாழ்வும் அது வலிக்கிறது, விடுகின்ற மூச்செல்லாம் கசப்பாக தெரிகிறது.
அட வாங்க, உலம் உலமாக்கல் மஜ்லிஸை அலங்கரிக்கும். அடுத்தது
என் விழிகள் மூடிக்கொண்டு உம் முகத்தை தேடினேன், கண் திறந்து பார்க்கின்றேன் கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன்.
வரவிருக்கும் பத்து விற்ப முடிஞ்சு போச்சு. நான் கொஞ்சம் சீக்கிரம் படிச்சிருக்கேன்,
என் விழிகள் மூடிக்கொண்டு உம் முகத்தை தேடினேன், கண் திறந்து பார்க்கின்றேன் கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன்.
சுருக்கமாக படிச்சிருக்கேன். முன்னுரையாளர்களான கௌரவ தலைவர்
கண்ணீரும் ஓடியதே காரூன் நபி முகம் காண, ஓடியதில் வாடியதே காணவில்லை உம்முகமே, கண்ணீரும் ஓடியதே காரும் நபி முகம் காண. ஓடியதில் வாடியதே காணவில்லை உம்முகமே. நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கரைந்திடுமா? நபி உம்மை காணும் ஏக்கம் தீராமல் போய்விடுமா? நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கரைந்திருமா? நபி உம்மை காணும் ஏக்கம் தீராமல் போய்விடுமா? நான் செய்யும் பாவங்கள் திரையாய் வந்து நின்றுடுமா? நபி உங்கள் காதலினால் அந்த திரை கிழிந்து வழிவிடுமா? மரக்கட்டை ஏங்கியதே அதன் ஏக்கங்களை தீர்த்தீரே. நான் இங்கு கதறுகிறேன் என் கண் முன்னே வருவீரே. மரக்கட்டை ஏங்கியது அதன் ஏக்கங்களை தீர்த்தீரே. நான் இங்கு கதறுகிறேன் என் கண் முன்னே வருவீரே. எண்ணி எண்ணி வார்த்தையே மொழியாயந்தன் குருவே, பாவி எந்தன் ஏக்கம் தீர சிறு காட்சி தருவீரே. நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரௌலா கண்ணால் நான் தழுவேனா? நபி வாழும் மாமதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரௌலா கண்ணால் நான் தழுவேனா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.